நடிகை Tanushree Dutta தன்னுடைய சொந்த வீட்டிலே நிறைய டார்ச்சர்களை அனுபவிக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அழுது ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன பேசியிருக்காங்க உங்க மூலியமா இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடந்த 2005ஆம் ஆண்டு ஹாலிவுட்டில் வெளியான ஆஸ்கு பயானா என்கிற திரைப்படத்தின் மூலமாக சினிமா துறைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் Tanushree Dutta. இவங்க இந்த திரைப்படத்துக்கு பிறகு ஹிந்தியில் நிறைய திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. தமிழில் விஷால் நடிப்பில் வெளியான தீராது விளையாட்டு பிள்ளை அப்படிங்கிற திரைப்படத்தில் ஜோதி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இவங்க கடந்த 2008ஆம் ஆண்டு நடிகரும் இயக்குனருமான நானே பட்டேகர் தனக்கு பாலியல் தொல்லை கொடுப்பதா சொல்லி மீட்டூவில் புகார் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நானே பட்டேகரோ தான் நிரபராதி அப்படிங்கிற நிரூபிச்சிட்டாரு. இந்த பிரச்சனைக்கு பிறகு 2013லேருந்து தனுஸ்ரீ அவங்க சினிமாவில் நடிக்காமல் விலகி அவங்களுடைய சொந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இன்னைக்கு அழுது ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் Tanushree Dutta என்ன பேசியிருக்காங்கடா, நான் என்னுடைய சொந்த வீட்டில் நிறைய கொடுமைகளையும் டார்ச்சர்களையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக இந்த கொடுமைகளெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இதனால் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருச்சு. வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வைக்கலாம் அப்படின்னா வேலைக்கு வராங்க, வீட்டில் இருக்க பொருட்களை திருடிட்டு போயிடுறாங்க. இல்லாட்டி வேலைக்காரங்கனால ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. என் வீட்டு கதவை யாரோ தட்டிக்கிட்டே இருக்காங்க. தயவுசெய்து எனக்கு யாராவது உதவி பண்ணுங்க. அதாவது நானே பட்டேக்கர் மேலே நான் கேஸ் கொடுத்ததுலேருந்து தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னும், பெரிய அளவில் ஏதாவது பிரச்சனை நடக்க முன்னாடி பொதுமக்களும் காவல்துறையும் எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்ட்டு கண்ணீர் மல்க அந்த வீடியோவில் Tanushree Dutta அவங்க பேசியிருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ பார்த்தா ரசிகர்கள் பலருக்கும் அதிர்ச்சியாகி போயிட்டு தைரியமாயிருங்க. Tanushree தத்தாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நடிகர் விஷால் அவர்கள் தான் Tanushree தத்தாவுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. இன்னும் ஒரு சிலரோ இவங்க பப்ளிசிட்டிக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தங்களுடைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலரோ இவங்க நானா பட்டேக்கர் மேலே பாலியல் குற்றச்சாட்டு கொடுத்ததுனால இவங்களே யாரோ பழி வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுபோன்று சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.